முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது, கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, உந்தன் கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது, கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, உந்தன் கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது. கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, உந்தன் கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது, முத்தமிழ மீனாட்சி பொழுதாளுது. ஏறாத மலை ஏறி எருது ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஏறாத மலை ஏறி எருது ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே, பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஏறாத மலை ஏறி எருது ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே, பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. உச்சியில தடை இருக்கே உள்ளம் கையில வேல் இருக்கே, முருகா முருகா. உச்சியில தடை இருக்கே உள்ளம் கையில வேல் இருக்கே, உச்சியில தடை இருக்க உள்ளம் கையில வேல் இருக்கே, சக்தியில நீ இருக்கே, கந்தையா. நீ இருக்க கந்தையா, வேதாந்தி பேசுவேனே கந்தையா, முருகாவும் வேதாந்தி பேசுவேனே கந்தையா. ஏறாத மலையேறி எருதிருந்து கதைக்கு மாறாம் கை கொடுப்பான் பழனி மலை கிழவனே. எருக்கடைக்கு தண்ணி கட்டி எத்தனை பூத்தாலும் மறிக்கொழுந்து வாசம் உண்டோ மலைப்பழனி வேலவனே. கோடங்கிணத்தை புரட்டி ஒழுங்காக பச்சை கட்டி இரண்டு கிளி கந்தையா. இரண்டு கிளி கந்தையா, ஏதாந்தி பேசுவேனே கந்தையா, முருகாவும் ஏதாந்தி பேசுவேனே கந்தையா. கட்டைக்கு ஆறாம் கை கொடுப்பான் பழனி மலை கிழவனே, ஆறாம் கை கொடுப்பான் பழனி மலை கிழவனே, ஆறாம் கை கொடுப்பான் பழனி மலை கிழவனே, பழனி மலை கிழவனே, பழனி மலை கிழவனே. கோமாளி கோமாளி வந்திருக்கிறான்
கோமாளி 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 வந்திருக்கேன் ஒரு ஏமாளி.
கோமாளி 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 வந்திருக்கிறான்
புருஷனத்தான் கட்டாம புள்ள குட்டி பெத்தெடுத்த புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம். காலையில சொல்லி விட்டு மூட்டை பூச்சி மாத்த வச்சு கைலாசம் வணக்கம்.
காலையில விட்டு முட்டை பூச்சி போட்டு கைலாசம் போறவருக்கு வணக்கம்.
கோமாளி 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 வந்திருக்கேன் நான் ஒரு ஏமாளி.
ஹரி கோமாளி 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 நான் வந்திருக்கிறான்.
பாபா பிரியில ஆணாகி பெண்ணான பழனியப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பாபா திருப்பி பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பாவாடை உங்க பாவாடை எங்க பாவாடை பாவாடை கட்டிக்கிட்டு மசாலா வித்து வந்த பாபா ஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை மசாலா கிணறு மாமா குடியிருந்த வணக்கம்.
அந்த தமிழ்நாடு செல்ல வணக்கமே, எங்களை வாழ வைத்த ஆசி கூற வேண்டுமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. ஐயா வாரி உஞ்சாவையாரே, வயசுல பெரியாரே, ஊரமைக்காவையாரே, குணத்துல பெரியாரே,
ஏ வந்தானா வந்தானா வந்து
வந்தால கொஞ்சம் கூட வந்தால வந்தானா மனசான வந்தானா
வந்தானே.
ஆறு வையாரே, வயசுல பெரிய ஊர் வைக்க வையாரே, குணத்துல பெரியாரே. அப்படி இருக்கணும். முதல்ல இது வந்தாலும் வந்தா நீங்க 4 பேர் இல்லாட்டி எங்களால பண்ண முடியாது, தொழில் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ண முடியாது? என்னது?
ஏன்னா ஒருத்தர் மட்டும் அமுக்கணும் ஹார்மோனிய பெட்டிய இல்லையா, ஹார்மோனிய பெட்டிய இன்னொருத்தர் போட்டு பெணையணும் ஆல்ரவுண்ட.
எதை? ஏன்னா உங்க அப்பத்தாவையா? எதை புறத்தாவாவா? ஓ,
அதுலயே உங்க வேலை சும்மா ரெண்ட நிக்க வச்சு,
அவளுக்கு சும்மாவே பணிய தெரியாது.
யாருக்கு எங்க அண்ணனுக்கு பெணைய தெரியாது. அதுல நீங்களா ரெண்ட நிக்க வச்சு உன்னை படுக்க போட்டு தேய்க்கிறீங்க அவரு.
தொழிலியா அப்படி சொல்லாதியா?
எது ரெண்ட நிக்க வச்சு உன்னை படுக்க வச்சு தேய்க்கிறது தொழில்.
ஆமா.
அதுலயே உங்க 3 பேரை விட ஒருத்தர் கரைச்சலாத பாடுங்க, சும்மா வக்கே எடுக்க அவருக்கு விடிகிற வரைக்கும் வக்கே எடுக்க மட்டும்தான் அவருக்கு பொழப்பு.
என்ன மாப்பிள? யார் இவரா? சொட்டு நீர் பாசனம்.
அது வந்தாலே ஆளு பேருமே கட்டி விட்டோம்ல, விடிகிற வரைக்கும் சேர்ல உட்காந்து வக்கே எடுக்கிறதானே வேலை. அதுல உங்க 4 பேரை காட்டிய இன்னொருத்தர் கொடுத்து வச்சவருங்க.
யாரு?
ஆம்பளை பையன் பார்த்தா இறக்கி விடுறது,
ஆம்பளை ஆம்பளை பேர் அழைக்க விடுறாரா?
நம்மள மாதிரி ஆம்பளைய பார்த்தா இறக்கி விட்டுருவாரு. பொம்பளை பிள்ளைய பார்த்தா அப்பதான் திருவி வைக்கிறது மைக் செட்டை.
எத?
ஏன்னா அவர் பொழப்பு விடிகிற வரைக்கும் ஏத்த இறக்கம் மாதிரி இருக்கணும்.
மத்திய
அதனால பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இம்மண்ணை பொன்னாக காத்துக் கொண்டிருக்கும் வருங்கால சிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் எனது அருமை விவசாய குடி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது மதுரை நாடக சங்கத்தின் சார்பாகவும் இங்கே அமர்ந்திருக்கும் சங்கத்தினர் சார்பாகவும் நன்றி நன்றி சார்பு செய்து கொண்டு எங்களை கலைப்பணியை தொடர்கிறோம். இருந்தாலும் அடுத்தபடியாக இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? முதல்ல திருவிழான்னு ஒண்ணு வைக்கிறேன். எதுக்கு வைக்கிறேன் தெரியுமா?
நீ எதுக்கு வந்திருக்க தெரியுமா?
எதுக்கு வந்திருக்கேன்? அதுக்காக வந்திருக்கேன். இருக்கட்டும். சரி, திருவிழான்னு ஒண்ணு வைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் ஊர்ல இருக்க அத்தை பொண்ணுங்க அக்கா பொண்ணுங்க எல்லாம் வருவாங்க. நம்ம பையன் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இளவட்டம் பூரா. அப்பதான் மந்தையில தண்ணியை போட்டு உட்காந்துருக்குது. திருவிழா அவங்க தண்ணி அடிக்கிறாங்க,
தண்ணி அடிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது தம்பி.
தண்ணி அடிக்கிறாங்க மது பிரியர்கள்.
அதுலயும் நீ சொன்ன இல்லை, அதுலயும் நானும் ஒரு ஆளும் சேர்த்து அப்படி சொல்ற விளங்காதவன் நீ தெரியும்.
யாரு நீங்க ஒரு ஆளா? சரி, உங்களையும் சேர்த்துக்குவோம்.
அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் எப்படி சொல்றது?
ஒன்னையும் சேர்த்துக்க, நீ பெரிய யோக்கியனாக்க அவர்
ஏங்க நானும் சுத்தத்திலே சுத்தமுங்க. சரி அப்படிலாம் இருக்கட்டும், சுத்தமா பண்ணுவோம், தெளிவா பண்ணுவோம். ஆமா, எல்லாத்துக்குமே அப்படிதான் இருக்கு.
நீ இருக்கிறதையும் கூட்டிக்கிட்டு போயிடாத, பேசாம இரு.
எது இருக்கிறது இது ஆளா எங்கங்க நான் எங்க கூட்டு போயிருக்கேன், எங்க நீங்க கூட்டு போறீங்க? இங்கிட்ட உன்னை கூட்டிட்டு போனா பின்னாடியே தார் குச்சி வச்சு குத்துறீங்களே, அப்புறம் எப்படி நான் கூட்டு போறது? சரியா இருக்கட்டும். அப்ப நம்ம வேலையை பூரா மதுப்பிரியா பூரா மது அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப ஒருத்தன் சொல்லி நம்ம தெருல இருந்து பொம்பளை பிள்ளை நடந்து போச்சுன்னா, டேய் தம்பி மேல போடுறா நல்லா ரெண்டு தொங்குதுடா.
டேய் தம்பி கொஞ்சம் கீழே வர்றான்.
அது என்ன என்ன சொல்லி தெரியுமா? டே என்னடா மேல சென்டர்ல பாடுறா சும்மா சப்பட்டையா
புரியலையே.
இடுப்பு ஒட்டியானுங்க, அது சப்போட்டையா தானே இருக்க, அதை சொல்லியா. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, மிருதங்கார எங்க மாமானுக்கு எங்க அக்கா வரும்போது சொல்லி விட்டுருச்சு, உன் மாமனை கையை விட்டு விடாத அப்படின்னு. ஏன்னா எங்க மாமா அந்த மாதிரி ஆளு.
அடிக்கடி அக்கா தம்பி கையை விடுவாங்க.
சரியா? அக்காளி தம்பி, ஆமா சோத்து பானைகள் அக்காளி தம்பி மாத்தி மாத்தி கையை விட்டாதான் உல பொங்க முடியும். சரி இருந்தாலும் இதை எப்படி தெரியுமா சொன்ன? ஊரு விட்டு ஊரு வந்து, ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டு போனதுன்னா உங்க பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இங்க எத்தனை பேரு குடும்பம் உங்களை நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதம் பண்ணானுங்க.
அண்ணாச்சி நீங்க எப்போது என்ன தப்பாக என்ன வேணாம், பொன்னால என்றும் வேணா என்றும் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஊருல உலகத்துல எங்க போலவே நடக்கலையா ரப்ப ரப்பா வீட்டையும் மறந்து போட்டு ஒரு நாட்டுக்கு ஓடலையா ரப்ப ரப்பா தண்ணிய தேடுங்க கற்பனை வரும். ஆமா ஆயிரம் காவியம் வரும். கண்ணிய தேடுங்க கற்பனை வரும். கண்ணில ஆயிரம் காவியம் வரும். காதல் இல்லாம ஆறு
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதம் பண்ணானுங்க.
அப்படி இருக்கானுங்க. இருந்தாலும் என்னோட கதை ஒண்ணு சொல்லணும்.
ஹலோ, ஊராட்சி மன்ற தலைவர் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், ஊராட்சி மன்ற தலைவர் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ரூமுக்கு போறோம்.
அவன் இருக்கிற ரூமுக்கு போறோமுங்க, ரூமுக்கு சரியா? அங்க போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாங்க போன அந்த வந்து டிவிஎஸ் ஸ்கூட்டி ரெண்டு பேரும் பெடலை போட்டு மிதிக்கணும் பாத்திருக்கியா? அந்த இதுல போயிட்டு இருக்கான். இங்கிட்டு லேடிஸ் ஹாஸ்டல், இங்கிட்டு போஸ்ட் மரம். எங்க அண்ணன் ஏத்துனே பாரு, நல்லா ஏத்துல போஸ்ட் மரத்துல விட்டு ஏத்துனா. ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா பப்புனுமே சொல்லுவாங்க, இந்நாட்டு நம் நாட்டு பெண்கள் நாட்டு கண்கள் அப்படின்னு. எப்படி நம் நாட்டு பெண்கள் இந்நாட்டு கண்கள்னு? அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளா? இல்ல அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகளான்னு கேக்குறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒண்ணு இல்லைங்க, எனக்கு அடி இல்ல, எங்க அண்ணனுக்கு நல்ல அடி விழுந்துருச்சு.
சரி, உனக்கு ஒண்ணு இல்லைன்னா என்கிட்ட கிடையாது.
நான் என்ன சொன்னேன், அம்மா குஞ்சுக்கு அடி இல்ல, பாவாடையை மட்டும் தூக்குங்க.
சரி, புரியலையே.
என் பேர் குஞ்சுமணி, குஞ்சுக்கு அடி இல்ல.
ஆமா, உங்க அண்ணன் பேரு சாபா.
எங்க அண்ணன் பேர் பாவாடை ராயன். அப்ப நான் என்ன சொன்னேன், அம்மா குஞ்சுக்கு அடி இல்ல, கொஞ்சம்
அதுக்கு அந்த புண்ணியவதி என்ன பண்ணுச்சு?
இட்டா கண்டிங்க.
எது?
அதுல இந்த கால்ல குச்சி மாதிரி வேற இருக்கு, ஹீல்ஸ் ஆமுல எடுத்துட்டு அடிச்சாலே ஒரு அன்னைக்கு விழுந்தது இந்த இன்ன வரைக்கும் அந்த மச்சத்தை நான் கண்மை போட்டு மறைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஹீல்ஸ் சும்மாவா அடிச்சு? அப்படி சொல்லியா? மறக்காத விடு.
ஆமா, அந்த மாதிரிலாம் இருக்கு.
சரி,
இருந்தாலும் நம்ம வந்தது வந்தோம், எதுக்காக வந்தோம்? கூத்துல கோமாளி இருந்துச்சுன்னா கூத்து கலாடி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வயல்ல வந்தா வந்தா சாமியை மேல கும்பிட்டுணும்ல. இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான், அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான். இறைவன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான். உள்ளம் கொள்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை, உள்ளிருந்தேடியும் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான், அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான், இறைவன் ஆளுகிறான். இரண்டு மனிதன்
இரண்டு மனிதன் சேரும்போதும் எண்ணம் வேறாகும். இரண்டு மனிதன் சேரும்போதும் எண்ணம் வேறா.
சேரும்போது எண்ணம் வேறாகும், எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும், எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன்
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆளுகிறான். இறைவன் ஆளுகிறான். இசையா அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
மனித குணமாகும்,
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
அந்த இசையில் மயங்கி இறங்கி வருவது இவனின் மனமாகும், இறைவன் மனமாகும்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம்
மனிதன் வாழுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் ஆடுகிறான், இறைவன் ஆடுகிறான். அப்படி இருக்க இருந்தாலும் நம்ம உன்னால விட்ட பாத்தீங்களா? சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. என்ன சாப்பாடு அளித்த நல்ல உள்ளவங்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி என சமர்ப்பணம் செய்து கொண்டு, அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் பார்த்திபணூர் குரூப் ஏனாதிக்கோட்டை காலனி அருள்மிகு ஸ்ரீ எட்டூர் காத்த கொட்டாருடைய ஐயனார் மற்றும் ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ ராக்கச்சி அம்மன் கோவில் உற்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஹரிச்சந்திர மயான நாடகம் மிக சீரும் சிறப்பாக நடைபெறும்.
விளக்க மத்த எடுத்துட்டு வா என் தட்டலே. ஆமா ஆமா ஆமா, உண்மைக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க.
விளக்கமாற எடுத்துட்டு வரோம் இருங்க.
பேசாம இருக்கிறத படுறா என்ன
ஏங்க கண்ணு தெரிஞ்சா ஒழுங்கா படிக்க மாட்டேனா?
கண்ணு தெரியாத என்ன மத்தி நடத்துட்டு வீட்டுல இருந்து.
ஆமா, கண்ணாடி வேற உள்ள வச்சுட்டு வந்துட்டேன். மிக சீரும் சிறப்பாக இவர்கள் மேடையில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இவர்கள் மேடையில் நடிப்பு அரசு என்று பட்டம் சூட்டக்கூடிய நத்தவரைக்கு என்.ஆர். பழனிசாமி அவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக விளம்பர காத்துக் கொண்டிருக்கிறார். இசை அரசி இசை குயில் என்று பட்டம் சூட்டக்கூடிய மதுரையைச் சேர்ந்த மீனாட்சி அவர்கள் ஸ்ரீ வள்ளிநாயக வளம் வர காத்துக் கொண்டிருக்கிறார். வைகை தென்றல் வைகை புயல் இவருக்கு பாட்டா பாட்டுக்கு இவரா என்று புகழக்கூடிய வகையில் நமது கருவனூரை சேர்ந்த SVP Geethapriyan அவர்கள் நாரத நாரத மகரிஷியாக வலம் வர காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஹரிச்சந்திரா, நீ காத்தது மயானம் அல்ல, யாகசாலை.
ஏண்டா
உன்னை கடித்தது முருகப்பெருமான் அல்ல, என் பாம்பே உன்னை கடித்தது.
ஏய், அது ஹரிச்சந்திரா நாடகத்துல விஸ்வாமித்திரர் பேசுற வசனம்.
சரி, சம்பந்தம் இருக்குங்க.
அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? என்னடா சம்பந்தம்?
அவன் யார் பேரை சொன்ன?
நாரத மகரிஷி,
நான் யார் டைலாக சொன்னேன்?
விஸ்வாமித்திர மகரிஷி.
ரெண்டு பேருக்கும் மகரிஷி தானே, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு.
ஓ ஓ, பலே பலே, பாத்தியா?
சரியானதுங்க. சரி இருக்கட்டும். அடுத்தபடியாக நமது செய்யாங்குளத்தை சேர்ந்த KR Ramadoss அவர்கள் ஹார்மோனியம் அண்ட் பின் பாட்டு.
ஆணிமுகனே ஆதி முதலானவனே, பானை வயிற்றோனே, பக்தர்களை காப்பவனே, மூலப்பொருளே மூத்தவனே கணேசா கணேசா, ஏனென்று கேளுமையா, இந்த ஏழை முகம் பாருமையா. பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு, இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு, இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு கோவிலுக்கு பொழுதுருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு, இந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு, இந்த பிள்ளையாரு. குளிக்கி மினுக்கிக்கிட்டு குடங்களையும் தூக்கிக்கிட்டு தலைக்கு நட போட்டுக்கிட்டு ஜாடையிலே பார்த்துக்கிட்டு குளத்தங்கர ஓரத்திலே அடங்கப்பா கணேசா மயக்க வரு வேளையிலே கூட்டமா வந்திருக்கும் இவங்க நோட்டம் என்ன சொல்லுமப்பா, இவங்க நோட்டம் என்ன சொல்லுமப்பா. தனக்குறித்தி இல்லாமே குணக்குறித்தி வேணும், தனக்குறித்தி இல்லாமே குணக்குறித்தி வேணும். எங்கி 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 என்ன பார்க்க வந்தாரோ, எங்கி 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 என்ன பார்க்க வந்தாரோ. வேப்பிலையே பூசிக்கிட்டு பெருமையால விட்டு விட்டு வேறு கட்டு பொண்ணையிலே தங்கமனும் காக்கா கூட விட்டா பார்க்குதடி ருக்குமணி. படி தங்கமனோ தங்கமனும் ருக்குமணி ருக்குமணி கட்டி போறது ஒரு கட்டி போல வந்திருக்கும். யாரு எந்த பிள்ளையாரு, பிள்ளையாரு எந்த பிள்ளையாரு.
Super super. அடுத்தபடியாக நமது மதுரையை சேர்ந்த மிருதங்க வித்வான் TS Siva அவர்கள் மிருதங்கம் அண்ட் டோலக்.
அடுத்தபடியாக பலவாத்திய புகழ் பலவாத்திய மன்னன் என்று பட்டம் சூட்டக்கூடிய மீனாட்சி புரத்தைச் சேர்ந்த அருமை அண்ணன் எம் எம் சரவணகுமார் அவர்கள் ஆல் ரவுண்ட். என்னாச்சு? அவ்வளவுதானா? ஏங்க இந்த போர்டு போடுறீங்கல்ல, அப்ப என்ன போர்டுனாலும் நீங்க போடுவீங்க.
நான் போடாத போடாத
அதான் நீங்க போடாத போடா. சரிங்க, நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு இருந்தேன்.
வசந்த மாசம் கொடுத்துறாத. நல்ல பையன், ஆளு கிடைக்காம அலையிற.
ஆள் கிடைக்காம ஏறாரு, இன்னைக்கு பாத்துக்குவோம்.
இவ்வளவுதான் லேட் பண்ணிருக்கேன்.
சரிங்க, கோயிலெல்லாம் உரிமை எடுக்கிறோம்ல, முளைப்பாரி எடுக்கிறப்ப உரிமை அடிப்பாங்க, அந்த உரிமையை கொஞ்சம் அடிச்சு காட்டுங்களே பாப்போம்.
ஆமா அம்பி. உரிமையா?
சரி, இதை அடிச்சிட்டீங்க. முதல்ல இந்த உலகத்தை விட்டு எல்லாருமே போறதுதான் உண்மை. ஒருத்தன் பிறக்கிறேன் அப்படின்னா பல கோடி ஜனங்கள் மேல போய் இறந்து மேல போறது உண்மை. அப்ப ஒரு சவுண்டு கேட்பாங்க, பாத்துருக்கீங்களா?
சரி,
அதை இருக்கும் போது எல்லாருமே கேட்போமே. கொஞ்சம் அந்த அடியும் கொஞ்சம் நல்லா அடிச்சீங்கன்னா
இங்கெல்லாம் வேணாம். ஊர்ல திருவிழா நடக்குது, இப்ப நீயே செத்து போயிடுற,
திருவிழா நடக்குது.
அப்படி
அதுக்கு எப்படி அடிப்ப?
ஆனா உங்களுக்கு எப்படியா மனசு வருது?
இந்த மேல உன்ட்ட நான் ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்கவே, காலில் இருக்கிறத கழட்டி வந்த அடி.
டேய், தொழில் சுத்தமா இருக்கு.
தொழில் சுத்தமா இருக்க. சரிங்க, இப்ப இருக்க பசங்க பூரா ஆடுற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு அடி இருக்கா? அப்படி இருக்கண. இருந்தாலும் அடுத்தபடியாக நமது கீழா காஞ்சிரங்குளத்தை சேர்ந்த SP Ramar அவர்கள் சீனன் தாளம். அடுத்தபடியாக ஒளி அண்ட் ஒளி அமைப்பு தமிழ்ச்செல்வி ஆடியோஸ் ஏனாதிக்கோட்டை.